திருக்குறளை வந்து அப்படியே வந்து திருக்குறள் மாதிரியே இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்தவர் இந்த ஜி யு போப். அவர் ஒரு ப- அந்த புத்தகத்தை வெளியிடும் போது அதுக்கு முகவுரை எழுதுறாரு.
ம்.
அந்த முகவுரையில வந்து ஒரு பறையா பூசாரி, ஒரு பர பூசாரி இந்த திருக்குறளை எழுதி, ஐயோ பறையர், அது என்ன உங்களுக்கு அந்த ஜி யு போப் தரவு தர்றேன். ஜி யு போப் உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறுல எழுதிட்டாரு.
ம்.
எப்ப நான் திருக்குறள் அருமையான ஒரு உலகத்துல நான் பார்த்த எந்த ஒரு பைபிளோ குர்ஆனோ இல்லை உங்க பகவத்கீதை எந்த கீதையோ ராமாயணமோ மகாபாரதம் இதெல்லாம் தாண்டிய ஒரு ஒரு ஃபைன் மெட்டீரியல், ஒன்று அருமையான ஒரு ஒரு ஆன்மீக புத்தகம் திருக்குறள். வந்து எந்த இறைவனை பற்றிய யாரையும் பிரித்து பார்க்காம, நான் அரேபியாவில் பிறந்தவன், நான் எருசலேமில் ஜெருசலேமில் பிறந்தவன், நான் அயோத்தியில் பிறந்தவன், இப்படிலாம் எதை பற்றியும் சொல்லலை.
ம்.
பொதுவான ஒரு தெய்வமாக சொல்றாரு. பொதுவான நெறிமுறைகளை சொல்லி எல்லா வாழ்க்கைக்கு உண்டான என்ன வேணும்னாலும் உங்களுக்கு திருக்குறள் இருக்குடா, அதான்டா உலக புதுமறைங்கிறார் G U Pope. G U Pope வந்து உலக புதுமறையே திருக்குறள் அப்படின்னு வந்து உங்களுக்கு லண்டன் யூனிவர்சிட்டியில போய் வாசிக்கிறாரு அந்த புத்த ஆய்வு புத்தகத்தை. அவன் அவன் கண்ணி அம்மா அப்படியா அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, திருக்குறளை வந்து அப்படியே வந்து திருக்குறள் மாதிரியே இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்தவர் திருவள்ளுவர். அதுக்கு முன்னாடி எல்லிஸ் இருந்தார், செங்கல்பட்டு கலெக்டர். அந்த எல்லிஸ் தான் திருக்குறளை வெளியே கொண்டு வராரு. பட் அவர் வந்து உங்களுக்கு இப்போ டெக்ஸ்ட், அதாவது எழுத்து வடி- இலக்கிய வடிவமாக எழுதியிருந்தார். அப்படி ஸ்கிரிப்ட்னு சொல்றாங்களா, எழுத்து மூலமா தான் எழுது.
ம்.
பொயட்டிக் ஃபார்ம்னா கவிதை நட கவிதை ந- அப்படியே அப்படியே திருக்குறளை அப்படியே என்ன வரி இருந்தோ அதை அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஆங்கிலத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை முதல் முதல் கொடுத்தவர் ஜி போப்.
ம்.
அவர் ஒரு ப- அந்த புத்தகத்தை வெளியிடும் போது அதுக்கு முகவுரை எழுதுறாரு.
ம்.
அந்த முகவுரையில வந்து என்ன அற்புதமான ஒரு பறையா பிரிஸ்ட் இவன், ஒரு பறையா பூசாரி, ஒரு பரா பூசாரி இந்த திருக்குறளை எழுதியிருக்கானே, என்ன அற்புதமான மனிதன். அவன் இருந்த இடத்த போய் நான் பார்த்தேன். அந்த ஊருக்கு பேர் சின்ன கிராமம் மயிலாப்பூர்.